சங்கீதம் 119. இந்த சங்கீதத்தை நம்ம தியானிக்கும் போது கர்த்தருடைய பிரமாணங்கள், கர்த்தருடைய கற்பனைகள், அவருடைய சாட்சிகள் அப்படின்னு சொல்லி நிறைய வார்த்தைகளை சொல்கிறார். சொல்லி அவைகளில் அவர் எவ்வளோ பிரியமாக இருக்கிறாரு, அவைகளில் எப்படி நடந்து கொள்ளுகிறாரு, அது எப்படி அவருக்கு மனமகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை பற்றி சொல்கிறார். அப்போது இந்த வார்த்தைகளெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அதை பார்க்கும்போது எல்லாமே ஒரே அர்த்தம் தானா, அல்லது இதுக்கு வெவ்வேறு அர்த்தம் இருக்குதா? இந்த வார்த்தைகளில் கர்த்தர் என்ன சொல்ல வர்றாரு? எல்லாமே நமக்கு தெரிஞ்சதெல்லாம் கட்டளை கட்டளைன்னு தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். அப்போ அதில் எவ்வளோ வித்தியாசம் இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம இன்னைக்கு ஆராய்ந்து பார்க்க போகிறோம். இதில் வாசிக்க தொடங்கலாம். முதல் வசனத்திலிருந்து, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். அவருடைய சாட்சிகளை கைக்கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் அநியாயம் செய்வதில்லை, அவருடைய வழிகளில் நடக்கிறார்கள். வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதுனால் தானே. என் முழு இருதயத்தோடும் உம்மை தேடுகிறேன். என்னை உமது கற்பனைகளை விட்டு வழி விலக விடாதேயும். நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்திலே வைத்து வைத்தேன். கர்த்தாவே, நீர் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர். உம்முடைய பிரமாணங்களை எனக்கு போதியும். உம்முடைய வாக்கின் நியாயத்தீர்ப்புகளையெல்லாம் என் உதடுகளில் விவரித்திருக்கிறேன். திரளான செல்வத்தில் களி கூறுவது போல நான் உமது சாட்சியின் வழியில் களி கூறுகிறேன். உமது கட்டளைகளை தியானித்து உமது வழிகளை கண்ணோக்குகிறேன். உமது பிரமாணங்களில் மனமகிழ்ச்சியாயிருக்கிறேன். உமது வசனத்தை மறவேன். அப்போ இந்த வார்த்தைகளில் தாவீது சொல்லும்போது முதல்ல சொல்றாரு, தேவனுடைய வேதம், அவருடைய வசனத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். அடுத்தது, அவருடைய சாட்சிகளை கை கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். இந்த இடத்துல சாட்சின்னு போட்டிருக்கு. அதை பார்க்கும்போது நம்ம நினைக்கிறோம் இது சாட்சி கொடுக்கறது, டெஸ்டிமோனி அப்படின்னு சொல்லி. அது உண்மைதான், சாட்சி கொடுக்கறது தான். ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த வார்த்தைக்கு பின்னாடி இன்னொரு ஆழமான அர்த்தம் இருக்குது. அது என்னன்னு சொல்லி பார்க்கறதுக்கு பைபிள், இங்கிலீஷ் பைபிளில் இப்படி வாசிக்கிறோம். இங்கிலீஷ் பைபிளில் போட்டிருக்கு, Blessed are they that keep his testimonies, that keep him, that seek him with whole heart என்று சொல்லி. அதை நம்ம இந்த மொழிபெயர்ப்பில் நம்ம எபிரேய சொல் என்ன பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த டெஸ்டிமோனி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை என்ன சொல்லி போட்டிருக்காங்கன்னா, God's covenant instruction and ரெவீல்டு ட்ரூத்ஸ். அதாவது தேவன் தன்னுடைய உடன்படிக்கையை பண்ணார் இல்லைங்களா? ரெண்டு உடன்படிக்கை, ஒன்று பழைய உடன்படிக்கை, அடுத்தது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலான புதிய உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கையை செய்யும் பொழுது தேவன் என்ன சொல்லுகிறாரு? இந்த உடன்படிக்கையின்படி நீ நடந்து கொள் என்று சொல்லும் பொழுது அவர் சில விஷயங்களை போதிக்கிறார் பாருங்க. அதுதான் இந்த சாட்சிகள் என்று சொல்லக்கூடியது. இவைகளிலே நம்ம நடந்து கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடும் பொழுது பாக்கியமுள்ளவர்களாய் இருப்போம் என்பதுதான். மறுபடியும் நம்ம அதை குறித்து ஆழமாக பார்க்க போகிறோம். ஸோ நம்ம அதுக்கு முன்னாடி உடன்படிக்கை என்று சொல்லி வருகிற பொழுது நமக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலான உடன்படிக்கையின்படி தேவன் நமக்கு தந்த கட்டளை என்ன தெரியுமா? யோவான் 13ஆம் அதிகாரத்தில் 34-35 வசனம் சொல்லுது, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லோரும் அறிந்து கொள்வார்கள் என்றார். அப்போ தேவனுடைய சாட்சி என்பது இதுதான். அது என்ன? அவரது உடன்படிக்கையின்படி நமக்கு ஒப்புவிக்கப்பட்ட கட்டளை. இந்த உடன்படிக்கை என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே செய்யப்பட்ட உடன்படிக்கை. இதிலே நாம் பாவங்களற கழுவப்பட்டோம், பரிசுத்தமாகிவிட்டோம். அந்த உடன்படிக்கையின்படி பெற்றுக்கொண்ட கட்டளை இதுதான். நம்ம ஒருவரில் ஒருவர் அன்பா இருக்கணும். எப்படி அன்பா இருக்கணும்னு சொல்றாரு இயேசு ஆண்டவர்? தன்னை ஒரு மாதிரியா வைத்து நான் உங்கள் அன்பா இருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பா இருங்கள் என்கிற புதிதான கட்டளை. ஏன்னா அந்த புதிய உடன்படிக்கையின்படி வந்த கட்டளை இது. இது புதிய கட்டளை. ஏன்னா பழைய ஏற்பாட்டு கட்டளையில் அந்த உடன்படிக்கை வேற. அந்த உடன்படிக்கையில் கர்த்தர் சில கட்டளைகளை கொடுத்தாரு. அதை குறித்து நம்ம பார்க்கல. நம்ம என்ன பார்க்கிறோம்? இந்த புதிதான கட்டளையை இயேசு ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. இதன்படி நம்ம நடந்து கொள்ளும் பொழுது இயேசுவின் சீஷர்கள் என்று எல்லோரும் நம்மை அறிந்து கொள்வார்கள். அப்போ அன்பு தான் அந்த கட்டளை. அதை எப்படி செய்ய சொல்றாருன்னா, இயேசு நம்ம இடத்துல அன்பு கூர்ந்தது போல நம்மளும் ஒருவர் மற்றவரிடத்துல அன்பு கூற வேண்டும் என்பதுதான். சரி, அடுத்தது பார்க்கிறோம். 3ஆம் வசனம் சொல்லுது, அவர்கள் அநியாயம் செய்வதில்லை, அவருடைய வழிகளில் நடக்கிறார்கள் என்று சொல்லி, அப்புறம் உமது கட்டளைகளை நான் கை கொண்டுன்னு ஒரு வார்த்தை வருது. அடுத்து என்ன சொல்றாரு பாருங்க, சங்கீதம் 119 4ஆம் வசனம் சொல்லுது, உமது கட்டளைகளை நாங்கள் கருத்தாய் கை கொள்ளும்படி நீர் கற்பித்தீர். அப்ப இங்க கட்டளைகள்ங்கிற அந்த ஒரு வார்த்தையை மொழிபெயர்த்து பார்க்கும் பொழுது கட்டளைங்கிற வார்த்தைக்கு என்ன போட்டிருக்கு? ப்ரிசெப்ட்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு. ப்ரிசெப்ட்ஸ் அப்படிங்கிற வார்த்தைக்கு எபிரேய சொல் என்ன போட்டிருக்கு? பிக்குடிம் அப்படின்னு போட்டிருக்கு. அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆண்டவருடைய precise and detailed instruction that directs how to live rightfully. அதாவது நம்ம நீதியோடு வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்கிற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கர்த்தர் கொடுக்கிறார். இதுதான் ப்ரிசெப்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த ப்ரிசெப்ட்ஸுக்கு வந்து எக்ஸாம்பிளாக, சரி அப்படின்னா என்ன அர்த்தம், அதுக்கு உதாரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம பழைய ஏற்பாட்டில் வாசிக்கிறோம். யாத்திராகமம் 22:21 சொல்கிறாரு, you shall not oppress a stranger. அந்நியரை ஒடுக்காதிருப்பாயாக, அவங்கள வந்து நீ கொடுமைப்படுத்தாதிருப்பாயாக, ஏன்னா நீயும் அந்நியனா நீ இருந்த என்று சொல்லி கர்த்தர் சொல்றார். ஸோ இது ஒரு ப்ரிசெப்ட், ஒரு உதாரணத்துக்கு தான். இதே மாதிரி நிறைய இருக்குது, பட் ஒரு உதாரணத்துக்கு பார்க்குறோம். அதே மாதிரி ஏழைகளை நெருக்கக்கூடாது என்று சொல்றார். One he who oppresses a poor reproaches his maker, but he who honours him has mercy on the needy. அதாவது கர்த்தர் எல்லோர் மீதும் மழையை பெய்ய செய்கிறார். அவர் வந்து அவருடைய நீதி எளியவனுக்கும் பெரியவனுக்கும் ரெண்டும் ஒன்று தான். அப்படி இருக்கும்போது நீ எளியவனை நீ ஒடுக்காதே என்று சொல்லி சொல்றாரு. ஏன்னா அவனையும் உன் தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கி இருக்கிறாரு, ஆகையினால நீ அவனை கொடுமையா நடத்தாதே என்று சொல்லி சொல்றது. இதுவும் ஒரு ப்ரிசெப்ட், கட்டளை. அடுத்தது என்ன? சங்கீதம் 34 ஒரு வாசிக்கிறோம். நாவை காத்து. கர்த்தர் சொல்றாரு, நீ தீமையை பேசாதபடிக்கு, கபடமாய் சொல்லாதபடிக்கு உன் நாவையும் உன் உதடுகளையும் அடக்குவாயாக. அப்போ நாவடக்கம் என்கிற ஒரு காரியத்தையும் கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. இதுவும் கட்டளைகளில் ஒன்று தான். அதே போல் இன்னும் நிறைய வாசிக்கிறோம். இது எல்லாமே பழைய ஏற்பாட்டில் கொடுக்கப்பட்ட கட்டளைகள். அது இதெல்லாம் எதை காண்பிக்குது? காட்ஸ் ஜஸ்டிஸ், காட்ஸ் மர்சி, இது எல்லாத்தையுமே நமக்கு காண்பித்து கொடுப்பது இந்த ப்ரிசெப்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய கட்டளைகள் என்கிறோம். அப்போது இந்த ஆண்டவருடைய வார்த்தையில் இந்த கட்டளைகளும் இருக்குது. இந்த கட்டளைகளின்படி தாவீது சொல்றாரு, இவைகளை நான் கருத்தாய் கை கொள்ளும்படி நீர் கற்பித்தீர். ஏன்னா இந்த கட்டளைகளை நான் சரியா பார்த்தீங்கன்னா, தாவீது ஒரு ராஜா ஸ்தானத்துக்கு உயர்த்தப்பட்டார். இவர் கர்த்தருடைய கட்டளைகளின்படி நடக்கலைன்னா ஜனங்களுக்கு நீதி செய்திருக்க முடியாது. எளியவருக்கும் அப்புறம் பெரியவங்களுக்கும் எல்லாருக்கும் சம நீதியை வந்து அவர் செய்திருக்க முடியாது. அதைத்தான் இங்கே சொல்லுகிறார். சரி, அடுத்தது என்ன?
5ஆம் வசனம், உமது பிரமாணங்களை கை கொள்ளும்படி என் நடைகள் ஸ்திரப்பட்டால் நலமாயிருக்கும். அதான் கட்டளைகள் பார்த்துட்டோமே, கட்டளைகளும் பிரமாணங்களும் ரெண்டும் ஒன்று தானே அப்படின்னு சொன்னால் இல்லை, ரெண்டும் வெவ்வேறு விஷயங்கள். பிரமாணம்னா என்ன அர்த்தம்? இங்கிலீஷில் போட்டிருக்கு ஸ்டாச்சூட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டாச்சூட்ஸுக்கு எபிரேய மொழிபெயர்ப்பு என்னன்னா ஹுக்கிம் அப்படின்னு போட்டிருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம்னா God's unchangeable decrees permanently established as divine law. அதாவது நித்திய கட்டளைகள் என்று கர்த்தர் சொல்றார் இல்லையா, என்றென்றைக்கும் மாறாத நித்திய கட்டளைகள், அதுக்கு பேர் தான் பிரமாணங்கள். அப்போ கட்டளைகள் என்று சொல்லி நம்ம இப்போ தான் பார்த்தோம். அதில் ஏழையை ஒடுக்கக்கூடாது, நாவை அடக்கமாக வைத்து கொள்ளணும் என்று சொல்லி நிறைய விஷயங்கள் சொன்னார். இது என்ன பிரமாணங்கள் என்று வாசிக்கிறோம். பிரமாணத்துக்கு ஒரு உதாரணம் என்ன? எக்ஸோடஸில் நம்ம வாசிக்கிறோம். ஒரு நித்திய கட்டளை கொடுக்கிறார். அது என்னன்னா, பஸ்காவை குறித்து கர்த்தர் சொல்லக்கூடிய பண்டிகைகளை குறித்து, பாஸ்ஓவர் என்கிற ஒரு பண்டிகையை குறித்து சொல்றாரு. அதை நீ ஆசரிக்க வேண்டும். அப்போ இந்த பாஸ்ஓவர் ஃபெஸ்டிவல் என்பது பழைய ஏற்பாட்டில் கர்த்தர் கொடுக்கும்போது அதனுடைய நோக்கம் என்ன? அதாவது எகிப்தில் நீ அடிமையாக இருந்த, அப்போது தலைச்சன் பிள்ளைகள் எல்லாருமே சங்கரிக்கப்பட்டாங்க. ஆனால் நீ பாதுகாக்கப்பட்ட. எப்படி? பஸ்காவாகிய ஆட்டுக்குட்டி பலியாக கொடுக்கப்பட்டது. அந்த ஆட்டுக்குட்டியின் ரத்தம் வீட்டின் நிலைக்கால்களில் பூசப்பட்டது. அதன் மூலமாய் மரணம் ஹேஸ் பாஸ்ட் ஓவர், உங்களை கடந்து போய்விட்டது என்று சொல்லி கர்த்தர் அவங்களுக்கு இந்த பண்டிகையை தொடர்ந்து ஆசரித்து கொண்டே வரும்படி சொல்லியிருந்தார். அதனுடைய நோக்கம் என்ன? இயேசு கிறிஸ்து தான். ஏன்னா பண்டிகைகள் எல்லாமே அந்த மற்ற சம்பிரதாயங்கள் எல்லாமே இயேசு கிறிஸ்துவை வருவதற்கு ஒரு நிழலாக இருக்குதுன்னு பார்க்குறோம். இப்போ என்ன நிஜம் யாரு? இயேசு ஆண்டவர். அவர் வர்ற வரைக்கும் அவங்க அவைகளை கை கொண்டு வந்தாங்க. எதுக்காக? இயேசு ஆண்டவர் வரப்போகிறத அது ஞாபகப்படுத்தணுங்கிறதுக்காகத்தான். இப்போது இந்த பஸ்கா பண்டிகையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பஸ்கா ஆட்டுக்குட்டியாக அவரே தன்னை பலியாக கொடுத்து அந்த நிஜத்தை அவர் நிறைவேற்றி முடித்து விட்டார். இப்போ நீங்களும் நானும் அதே மாதிரி உட்கார்ந்து பஸ்கா ஆட்டை பலி கொடுக்கறது இல்லை, வீட்டு நிலைக்கால்கள் ஆட்டு ரத்தத்தை பூசுறது இல்லை. அதற்கு பதிலாக ஆவிக்குரிய வகையில் நம்ம என்ன செய்கிறோம்? என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்காக தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார் என்பதை நினைவு கூர்ந்து நம்ம அப்பத்தையும் ரசத்தையும் எடுத்துக்கொள்கிறோம் இல்லைங்களா? கம்யூனியன். அந்த கம்யூனியன் எதை நமக்கு ஞாபகப்படுத்துது? எனக்காக என் தேவன் அவருடைய சரீரத்தையும் அவரது இரத்தத்தையும் கொடுத்தார் என்கிற அந்த புதிய உடன்படிக்கையை நம்ம இன்னைக்கு நினைவு கூறுகிறோம்.
ஸோ இது ஒரு நித்திய கட்டளை. இப்போ என்னன்னா, இப்போ நமக்கு என்ன, நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவோடு இணைந்திருக்கிறோம். அவர் என்னோடு இருக்கிறாரு. ஆகையினால என்னுடைய சரீரம் எப்படிப்பட்டதாக இருக்குது, ஒரு பரிசுத்த ஆலயமாக இருக்குது. அப்போ அதை நான் கரைப்படுத்தக்கூடாது என்கிற ஒரு காரியத்தை அது ஞாபகப்படுத்துது. So that is one thing about the communion. So இது ஒரு உதாரணம், இந்த பிரமாணம் என்பதற்கு ஒரு உதாரணம். இப்போ தாவீது இதைத்தான் சொல்கிறாரு, உமது பிரமாணங்களை கை கொள்ளும்படி என் நடைகள் ஸ்திரப்பட்டால் நலமாயிருக்கும். அப்போது நான் அதை கை கொள்ளாமல் விட்டுறக்கூடாது ஆண்டவரே, உங்களுடைய பிரமாணங்களை நான் கருத்தாக கை கொள்ளணும் என்று சொல்கிறார். அடுத்தது 119 6ஆம் வசனம், நான் உம்முடைய கற்பனைகளையெல்லாம் கண்ணோக்கும் பொழுது வெட்கப்பட்டு போவதில்லை. ஏற்கனவே கற்பனைனா என்னங்கிறத பார்த்துட்டோம், அதுதான் கமாண்ட்மெண்ட்ஸ் என்று சொல்லி. அதில் வந்து நம்ம என்ன பார்த்தோம், அதுக்கு இன்னொரு வார்த்தை என்ன போட்டிருக்கு, மிட்ஸ் what என்று சொல்லக்கூடியதா, தேவன் கொடுத்த பேசி சொன்ன சகல கட்டளைகள் என்று வாசிக்கிறோம் இல்லைங்களா. அந்த அதில் வந்து என்னென்ன வாசிக்கிறோம், 10 கட்டளைகளில் ஒன்று, நீ மற்ற தேவர்களை பின்பற்றக்கூடாது என்பது. அப்புறம் உன்னுடைய இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன்னுடைய வாயை விட்டு நீங்காதபடி நீ தொடர்ந்து அவைகளிலே தியானமாயிரு என்று சொல்லி கர்த்தர் சொன்னார். ஸோ அப்போ இது என்னன்னா, நம்ம வந்து கை கொள்ள வேண்டிய மாரல் கமாண்ட்மெண்ட்ஸ். மாரல் கமாண்ட்மெண்ட்ஸுங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். முதல் 5 கட்டளைகள் தேவனை பற்றினது. தேவனிடத்தில் அன்பு கூறுவது, விக்கிரகத்தை தொடாமல் இருப்பது, பெற்றோரை மதித்து நடப்பது, இது எல்லாமே வந்து முதல் 5 கட்டளைகளில் வருது. அதுக்கு பிறகு உள்ள 5 கட்டளைகளில் அந்த மாரல் லாவும் பார்க்குறோம். அதில் என்ன, நீ களவு செய்யாதிருப்பாயாக, வஞ்சி மற்ற இச்சியாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று சொல்லி அந்நியர்களுடைய இதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. இவைகள் எல்லாமே வந்து மாரல் கட்டளையாக கொடுக்குறாரு. ஸோ இதையும் வந்து தாவீது எழுதும்போது சொல்கிறாரு, நான் உம்முடைய கற்பனைகளை எல்லாம் கண்ணோக்கும் போது வெட்கப்பட்டு போவதில்லை. இங்கே சொல்கிறது என்னென்னா, மிட்ஸ் what என்று சொல்லக்கூடிய அது அவருடைய அந்த 10 கட்டளைகளை குறிக்குது. அப்போ எவ்வளோ வித்தியாசம் பாருங்கள். நம்ம எல்லாமே நம்ம கட்டளைகள்னு பொதுவாக சொல்கிறோம், அதில் வித்தியாசம் இருக்குது. அடுத்தது 119 7ஆம் வசனம் சொல்லுது, உம்முடைய நீதி நியாயங்களை நான் கற்றுக்கொள்ளும் போது செம்மையான இருதயத்தால் உம்மை துதிப்பேன். இப்போ நீதி நியாயங்கள் என்று சொல்லும் பொழுது அது என்ன, காட்ஸ் ரைச்சியஸ் ஜட்ஜ்மெண்ட்ஸ். அதுக்கு எபிரேய சொல் என்ன போட்டிருக்குன்னா மிட்ஸ்பேட்டிம் அப்படின்னு போட்டிருக்கு. அதுக்கு என்னன்னா நீதி நியாயங்கள் என்று சொல்லும் பொழுது கர்த்தர் என்ன சொல்றார், ஒரு சமூக அமைப்பில் எப்படி ஒரு நீதியாக இருக்க வேண்டும் என்பதையும் கொடுக்கிறார். இது வந்து சிவில் லா, அதுதான், அது எல்லாமே வந்து இதிலிருந்து தான் வருது. அதில் ஒரு உதாரணத்துக்கு பாருங்கள், யாத்ராகமத்தில் கொடுத்துருக்கிற ஒரு வார்த்தை, ஏழையினுடைய நீதியை வந்து நீ புரட்டி விடக்கூடாது என்று சொல்கிறாரு. அதே மாதிரி இந்த நியாயப்பிரமாணத்தில் உள்ள நியாயமான தீர்ப்புகளை எல்லாத்தையும் நீ சரியாக கை கொள்ளணும். அதே மாதிரி judgments, God's decisions and standards are perfectly true and more pure. சரி, இது வந்து ஒரு உதாரணத்துக்குன்னு சொல்லப்போனால் இது தான் சொல்ல முடியுது. என்னென்னா, ஒரு ஏழைக்கு நீ சாட்ட வேண்டிய நீதியில் நீ சமமாக செய்ய வேண்டியது. அது என்னென்னா, தேவனுடைய ஜஸ்டிஸ் என்பது வந்து எப்படி செய்யப்படுது என்பதை நம்ம அறிந்து கொள்வது. அப்போ கர்த்தருடைய நீதியை நம்ம அறிந்து கொள்ளும் பொழுது நம்மளும் என்ன செய்ய முடியும்? ஒரு காரியத்தை குறித்து நம்ம ஆண்டவர்கிட்ட ஆலோசனை பெறும்போதும் சரி, ஜெபிக்கும் போதும் நம்ம அவருடைய நீதியை அறிந்து கொண்டு ஜெபிக்க முடியும். இதுக்கு உதாரணம் என்னென்னா, ஆபிரகாம் வந்து சோதோம் கொமோரா பட்டணத்தை கர்த்தர் அழிக்கப் போகிறார் என்று சொல்லி வரும் பொழுது அந்த பட்டணத்திற்காக அவர் விண்ணப்பம் பண்ணார். அவர் விண்ணப்பம் பண்ணும்போது எப்படி விண்ணப்பம் பண்ணார்? ஆண்டவரே, நீங்கள் வந்து துன்மார்க்கனோடு சேர்த்து நீதிமானை நீங்கள் அழிக்க மாட்டீங்க, ஏன்னா உங்களுடைய நீதியின்படி அது நீங்கள் செய்ய மாட்டீங்க. அப்படின்னா அந்த பட்டணத்தில் 50 நீதிமான்கள் இருந்தால் அந்த 50 நீதிமான்கள் நிமித்தம் நீங்கள் அழிக்காமல் இருப்பீங்களா அப்படின்னு கேட்டார். அப்போது அங்கே என்ன பார்க்குறோம்? கர்த்தருடைய நீதியை அறிந்து வைத்திருக்கிறார் ஆபிரகாம். அதனால தான் அவர் இன்டர்சீட் பண்ணும்போது இந்த வார்த்தையை சொல்லி இன்டர்சீட் பண்ணுறார். அப்போது அடுத்தால அவருக்கு என்ன தோணுது? ஐயோ, 50 பேர் நம்ம கேட்டோம், கர்த்தர் 50 பேர் நிமித்தம் நான் அழிப்பதில்லைன்னு சொல்லிட்டாரே, அப்போ 50 பேர் இருந்தால் மட்டும்தான் அழிக்க மாட்டாரோ, 50 பேருக்கு கீழே இருந்தால் அழிச்சிருவாரோ அப்படின்னு அவருக்கு உள்ள ஒரு பயம் வருது. அடுத்தால என்ன செய்கிறாரு? ஒரு தப்பாக நினச்சிக்காதீங்க ஆண்டவரே, நான் கொஞ்சம் குறைச்சிக்கிறேன், 50 பேர் இல்லை 40 பேர் இருக்கிறான் அப்படிங்கிறாரு. அப்புறம் திரும்பவும் குறைக்கிறாரு. இப்படியே வந்து கடைசியில் 10 நீதிமான்கள் இருந்தால் அப்போ அழிக்க மாட்டீங்களேன்னு சொல்லி கடைசியில் கேட்குறாரு. அப்போவும் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? அவருடைய நீதியின்படி அங்கே 10 நீதிமான்கள் காணப்பட்டாலும் கூட நான் அதை அழிப்பதில்லை. அப்போது எந்த அளவுக்குன்னா, ஒரு பக்கம் கர்த்தர் ஒரு காரியத்தை செய்ய முடிவு எடுத்து விட்டார், அவர் முடிவின்படி செய்ய போகிறாரு. ஆனால் அதை செய்யறதுக்கு முன்னாடி ஆபிரகாமுக்கு அதை அறிவிக்கிறார். ஆனால் அப்போது ஆபிரகாம் வந்து அதை எதுக்காக கர்த்தர் அறிவித்தாரோ அதனுடைய நோக்கத்தை சரியாக புரிந்து கொள்கிறாரு. கர்த்தருடைய நீதியை புரிந்து கொண்டதுனால அங்கே இன்டர்சீட் பண்ணும்போது கரெக்டாக இன்டர்சீட் பண்ணார். இப்போ அதே மாதிரி நமக்கு எப்படின்னா, நம்மளும் வந்து ஆண்டவருடைய வார்த்தையின்படி அவர் எப்படி நீதி செய்கிறார், ஒவ்வொரு காரியத்திலையும் கர்த்தர் என்ன முடிவெடுக்கிறார், இந்தந்த காரியத்துக்கு கர்த்தருடைய நீதி எப்படியே இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் கற்றுக்கொள்ளும் பொழுது நம்மளும் முறையாக இன்டர்சீட் பண்ண முடியும். ஏன்னா நம்ம ஒரு அநீதியான ஒரு காரியத்தை கர்த்தரிடத்துல கொண்டு போய் நம்ம முறையிட முடியாது இல்லைங்களா? ஏன்னா நம்ம இப்போது மனிதனுடைய பார்வையில் நீதி என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கர்த்தருடைய பார்வையில் அநீதியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம என்ன செய்வோம்? நமக்கு பொதுவாக உலகத்தின் வழக்கத்தை சொல்கிறேன். ஏதாவது எப்படின்னா, மற்றவங்க தப்பு பண்ணால் அதில் பெரிய தப்பு கண்டுபிடிப்போம். ஆனால் நம்ம சார்ந்த யாராவது ஒருத்தவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா பரவாயில்ல அவங்கள மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் ஆண்டவருடைய பார்வையில் சமநீதி எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அவருடைய நீதியை அறிந்து கூட நம்ம அப்படி ஜெபிக்க முடியாது. ஒன்று. அடுத்தது என்ன, நம்ம எப்போதுமே இவங்க சரியில்லை அவங்க சரியில்லைன்னு ஜெபம் பண்ணுவோம். ஆனால் நம்ம சரியில்லைன்னு நம்ம யோசிக்கிறது இல்லை. அப்போது கர்த்தருடைய நீதியை நம்ம அறிந்து கொண்டோம்னா நம்மளால் என்ன செய்ய முடியாது? ஆண்டவரை இவனை மாற்றுங்க அவனை மாற்றுங்கன்னு சொல்ல மாட்டோம். ஆண்டவரை என்ன மாற்றுங்கன்னு தான் நம்ம ஜெபிக்க முடியும். இப்படி நம்ம கர்த்தருடைய நீதி நியாயங்களை கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள செம்மையான இருதயம் நமக்கு உண்டாகும். அந்த இருதயத்தில் எது நீதி என்பதை நம்மளே நிர்ணயித்து அப்போ அதை கர்த்தரிடத்தில் கொண்டு போகும் பொழுது நம்மளுடைய ஜெபங்கள் அர்த்தமுள்ளதாக இருக்கும். ஸோ அப்போ இதுவும் தாவீது இதில் சொல்கிறார் 119:7. அடுத்தது 8ஆம் வசனம் பாருங்க. உமது பிரமாணங்கள், பிரமாணங்கிறது ஸ்டாச்சூட்ஸுங்கிறத பார்த்துட்டோம். அதை நான் கை கொள்ளுவேன், அதனால் ஆண்டவர் என்னை முற்றிலும் கைவிட்டு விடாதீங்க என்று சொல்லி சொல்கிறாரு. அடுத்தது அதுக்கு பிறகுதான் நம்ம பார்க்குறோம், ஒரு வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி காத்து கொள்வதனாலே. என் முழு இருதயத்தோடும் உம்மை தேடுகிறேன், என்னை உமது கற்பனைகளை விட்டு வழி தப்ப விடாதேயும். இப்போ இந்த இடத்துல இன்னொன்று சொல்கிறாரு, இதெல்லாம் அறிந்து வைத்திருக்கிறார் தாவீது. அதாவது எத்தனை வகையான கற்பனைகள், பிரமாணங்கள், சாட்சிகள், நியாய தீர்ப்புகள், நியாயங்கள் எல்லாமே இருக்குதுங்கிறதெல்லாம் புரிந்து வைத்திருக்கிறாரு. ஆனால் அவருக்கு வரக்கூடிய வேண்டுதல் என்ன தெரியுமா? ஆண்டவரே, என்னுடைய முழு இருதயத்தோடு நான் உம்மை தேடுவேன், உமது கற்பனைகளை விட்டு என்னை வழிவிலக விடாதேயும். ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால ஒருத்தன் அதில் சரியாக நடந்து கொள்ள முடியும்னா அது இல்லை. ஏன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம இதை அறிந்து கொள்ளுகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்குள்ளே என்ன உண்டாகுது? ஆஹா, இதைகளின்படி நடக்க வேண்டும், இவ்வளவு விஷயங்கள் இருக்குதுங்கிறது மட்டும்தான் தெரியுது. ஆனால் அதில் உண்மையிலேயே நடக்க வைப்பது கர்த்தரால் வரும் காரியம். ஏன்னா கர்த்தரை விட்டு விலகாமல் நம்ம அவருடைய கற்பனைகளை நம்ம இருதயத்தில் வைத்து அவருக்கு பயந்து நடக்கிற பொழுது அவர் என்ன செய்கிறாரு? அந்த நீதி நம் மீது வரும்படி செய்கிறாரு. அப்போ நம்ம அதை சரியாக பார்த்து நம்ம கை கொள்கிறோம். அதான் சொல்கிறாரு, உங்கள் கற்பனைகளை விட்டு நான் விலகி விடாதபடிக்கு என்னை காத்து கொள்ளுங்க. நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். கர்த்தாவே, நீர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், உம்முடைய பிரமாணங்களை எனக்கு போதியும், உம்முடைய வாக்கின் நியாய தீர்ப்புகளை எல்லாம் என் உதடுகளால் விவரித்திருக்கிறேன். இப்போ சரி, கர்த்தர் செய்வாரா, அப்போ நான் அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேண்டியது இல்லைன்னு நம்ம அப்படியும் நம்ம இருக்க முடியாது. இங்கே தான் தாவீது சொல்கிறாரு, உமது வார்த்தைகளை எனது இருதயத்திலே நான் வைத்து வைத்தேன். அப்போ நீங்களும் நானும் எவ்வளவுக்கு எவ்வளவு வேத வசனத்தை இருதயத்திலே அசை போடுகிறோமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு ஒரு காரியத்தை குறித்து கர்த்தரிடத்தில் விசாரித்து ஒரு வசனத்தை பெற்றுக்கொள்கிறோமோ, அவ்வளவுக்கு அவ்வளவுதான் அந்த வார்த்தையின் மூலம் நம்ம பலன் பெற முடியும். உதாரணத்துக்கு நான் நேற்று ஒரு சாட்சி சொன்னேன் இல்லைங்களா? எனக்கு வந்து அலுவலகத்தில் வந்த ஒரு நெருக்கம், ஒரு கடினமான சூழ்நிலை என்று வருகிற பொழுது நான் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினேன். எப்படி ஒரு நெருக்கமான சூழ்நிலை வந்திருக்கு ஆண்டவரே, என்னை இதிலிருந்து நீங்கள் விடுவீங்கன்னு சொல்லி ஜெபிக்கும்போது கர்த்தர் கொடுத்த வார்த்தை சங்கீதம் 37. அந்த சங்கீதம் 37 நான் என்ன பார்க்குறேன்னா, அதில் போட்டிருக்குது, நீ வந்து கொடுமையுள்ளவன் மேல் எரிச்சல் அடையாதே, அவனுடைய காலம் கொஞ்ச காலம், நீ என்ன செய்ய, கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியாயிரு, அவரிடத்துல நீ நம்பிக்கையாயிரு, அவர் உனக்கு காரியங்களை வாய்க்க பண்ணுவார். அப்போது இந்த வார்த்தையை அவர் காண்பித்து கொடுக்கிறார். இதை காண்பித்த உடனே தான் நான் புரிந்து கொள்ளுகிறேன், உண்மையிலேயே அநீதி செய்கிறவர்கள் இருக்கிற நேரத்தில் நம்ம பார்வையில் என்ன நினைக்கிறோம், நம்ம அந்த அநீதியை சரி பண்ணிடலாம், நம்ம ஏதாவது ஒன்றை சொல்லி ஏதாவது ஒன்றை செஞ்சு நம்ம சரி செஞ்சிருவோம்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்மளால் செய்ய முடியாத காரியங்கள் அநேகம் உண்டு. அதுக்கு நம்ம கர்த்தரை நம்பி இருக்கிறோம். அந்த நேரத்தில் என்ன சொல்கிறாரு, என்னை நம்பி நீ அமைதியாயிரு, நானே அந்த காரியங்களை மேற்கொள்வேன். அப்போ என்னை என்ன செய்ய, ஜெபம் பண்ணு என்பதுதான். அப்போ அமர்ந்திரு என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம்? கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணுவது, அவர் மீது நம்பிக்கையாக இருப்பது. இப்படித்தான் நம்ம கர்த்தரிடத்துல வசனத்தை கேட்கும் பொழுது அந்த வார்த்தைகளை நமக்கு கொடுக்கிறார். அந்த வார்த்தைகளின் மூலம் நம்ம என்ன செய்து கொள்கிறோம், இந்த எல்லாவற்றையும் கற்றுக்கொள்கிறோம். கர்த்தருடைய நீதிகள், அவருடைய சாட்சிகள், அவருடைய பிரமாணங்கள், கற்பனைகள் எல்லாவற்றையுமே நம்ம கற்றுக்கொள்கிறோம். சரி, அடுத்து பாருங்க, திரளான செல்வத்தில் களி கூறுவது போல நான் உமது சாட்சிகளின் வழியில் களி கூறுகிறேன். அது என்ன? God's covenant instructions. அதில் நம்ம இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுகிறோம், அதில் மகிழ்ச்சி அடைகிறோம். பாருங்கள், அதில் போட்டிருக்கு, I will meditate in thy precepts and have respect unto thy ways. அப்போது ப்ரிசெப்ட்ஸ் அப்படிங்கிறது ஏற்கனவே பார்த்தோம். அது என்னென்னா, நம்ம டீட்டெயில்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், தேவன் கொடுத்துருக்கிற அந்த டீட்டெயில்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அவருடைய ஸ்பெசிஃபிக் கமாண்ட்மெண்ட்ஸில் நம்ம வந்து பற்றுதலோடு இருப்பது என்பது. அப்போது அந்த டீட்டெயில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் நம்ம இருக்கும் பொழுது நம்ம இதில் காக்க. கடைசியில் இதோடைய சம்மரி வந்து போட்டிருக்கேன். ஏன்னா திரும்ப திரும்ப நம்ம நிறைய விஷயங்களை ஒரு 5 விஷயங்களை வந்து நம்ம மறுபடியும் மறுபடியும் பார்த்தோம். அதனுடைய மொத்த சம்மரி கீழே கொடுத்துருக்குறேன் பாருங்கள். ஸோ முதல்ல என்ன பார்த்தோம்னா டெஸ்டிமோனிஸ் அப்படின்னு சொல்லிட்டு, டெஸ்டிமோனி அப்படிங்கிறதுக்கு டு டெஸ்டிஃபை காட் என்பதற்கு தமிழில் வந்து சாட்சிகள். சாட்சிகள்னால் வெறும் சாட்சி மாத்திரமல்ல, ஆண்டவருடைய உடன்படிக்கையின்படி நம்ம பெற்றுக்கொண்ட விஷயங்கள். நமக்கு கொடுக்கப்பட்டது புதிதான உடன்படிக்கை. அதில் தேவனிடத்திலே முழு இருதயத்தோடு அன்பு கூறுவது என்பதற்கு இணையான இன்னொரு கற்பனை என்ன? புதிய கட்டளை இயேசு ஆண்டவர் கொடுத்தாரு. அது நான் உங்களில் அன்பு கூர்ந்தது போல நீங்கள் மற்றவரிடத்திலே அன்பு கூறுங்கள். ஸோ இது முதலாவது. அடுத்தது என்ன? ப்ரிசெப்ட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ப்ரிசெப்ட்ஸுங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா கட்டளைகள் என்று சொல்லி, இந்த கட்டளைகள்ங்கிறது டீட்டெயில்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், ப்ரிசைஸ் டிரெக்ஷன்ஸ், தேவன் வந்து சொல்லக்கூடிய அந்த காரியங்கள். அடுத்து ஸ்டாச்சூட்ஸ் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸ்டாச்சூட்ஸுங்கிறது பிரமாணம். பிரமாணங்கிறது என்றென்றைக்கும் மாறாத நித்திய கட்டளைகளாக இருக்கக்கூடிய விஷயங்கள். இதுதான் வந்து நம்ம இந்த பாஸ்கா பண்டிகை நம்ம இன்னைக்கு ஆசரிக்கக்கூடிய நம்ம அப்பத்தை பிடுதல் வீடுதோறும், அது வந்து அவர் சொல்லக்கூடிய ஒரு காரியம். இன்ஃபேக்ட் வீடுதோறும் சபை கூடி வருவதும் அவருடைய வார்த்தைகளை சேர்ந்து தியானிப்பதும் கூட அதில் ஒன்று தான். அடுத்தது என்னென்னா நியாய தீர்ப்புகள் என்பது தேவனுடைய நீதியான நியாயம், சமூகத்துக்காக தேவன் கொடுத்த அந்த நீதி நியாயங்கள், இவைகள் எல்லாவற்றையும் கொடுக்குறார். இப்போ பாருங்கள், தாவீது ஒரு ராஜாவாக இருந்தாலும் அவர் தேவனுடைய வார்த்தையில் இவ்வளவு விஷயங்களில் வகையறுத்து பார்க்குறார். எல்லாத்தையுமே வந்து ஒன்று போல் பார்க்கல, ஒன்று ஒன்றுக்குள்ள வித்தியாசத்தை அவர் அறிந்திருக்கிறார். ஸோ இந்த வித்தியாசத்தை நம்மளும் கற்றுக்கொண்டு அறிந்து கொள்கிறோம். அறிந்து கொள்வதனால நம்ம வந்து அதை கை கொள்ள முடியுமானா சுய முயற்சியினால் அல்ல, நம்ம பரிசுத்த ஆவியானவர் நம்மள இருந்து ஒவ்வொரு காரியத்தையும் நமக்கு நடத்தி கொடுக்குறாரு. ஆனால் நம்ம பங்கு ஒன்று இருக்குது. அது என்னென்னா விசுவாசிக்க வேண்டும். எல்லா நேரத்திலையும் வந்து கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்பதை விசுவாசித்து நம்ம ஜெபம் பண்ணுகிற பொழுதெல்லாம் கர்த்தர் என்ன செய்கிறார்? அந்த வார்த்தையை நமக்கு காண்பித்து கொடுக்கிறார். அந்த வசனத்தின்படி நம்ம நடந்து கொள்ளும் பொழுது நம்ம இந்த நீதிகளை எல்லாம் நம்ம கை கொள்ள முடியுது. ஆமென்.